Hi friends, welcome to Hemi's kitchen. Hemi's கிச்சனில் மதிய லஞ்சுக்கு ஒரு தொட்டுக்க தாங்க செய்ய போகிறேன். அதுவும் கனவா தவா ஃப்ரை தாங்க பண்ண போகிறேன். அந்த கனவா தவா ஃப்ரை என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்க, இன்னைக்கு கனவா மீன் தவா ஃப்ரை தாங்க பண்ணி காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கனவா தவா ஃப்ரை. இது பேச்சுலர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிடலாம், அந்த அளவுக்கு ஈஸியான டிஷ்ஷு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கனவா மீனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கனவா மீனை ஒரு கடாயில் சேர்த்துட்டேன். இதை தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். கனவா மீன்லேருந்தே தண்ணி வெளியாகும், அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். இதை வந்து ஒரு முக்கால் பக்குவத்துக்கு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கனவா மீன் நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கனவா மீன் அவ்வளோதாங்க. இப்போ வந்து அதை மீனை வந்து எப்படி வந்து தவா ஃப்ரை பண்ணுறேன்னு பார்க்கலாம். நான் ஒரு க தோசை தவா வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு தட்டி போட்டால் தாங்க நல்லாயிருக்கும், அதனால் தட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட கனவா மீன் வாங்கி டக்குன்னு செஞ்சிடலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கும் போதே நம்ம வேக வச்ச கனவா மீனை இது கூட சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சிம்பிளான மசாலா தாங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு இறுக்கமாக மூடி வச்சிடலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நீங்கள் நான் இன்றைக்கி தவாவில் செய்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் சட்டி மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த கனவா தவா ஃப்ரை பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய தோசைக்கல்லாக இருந்தால் இதே மாதிரியே போட்டு பண்ணுங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. சிம்பிளான மசாலா தான். பாருங்கள், கனவா மீன் எப்படி வந்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சி. மூடி வச்சதுனால மூடி வச்சு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படி பெரட்டி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்றா ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வச்சிடலாம் சிம்லேயே. பாருங்கள், கனவா தவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளான மசாலா தான். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. சும்மா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு தான் போட்டேன். பேச்சுலர்ஸ்க்கு ஈஸியான சமையல் தான். கனவா மீன்லாம் வாங்கி நம்ம எப்படி ரெடி பண்ணி சாப்பிட்றதுன்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு தோசை தவா இருந்தாலே இதை வந்து வேக வச்சு செஞ்சிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. டேஸ்ட்டில் ஒன்றுமே மாறுபடாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you.